உயிரின மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம இந்த காணொலியில செந்தில் பாலாஜியினுடைய அந்த வழக்கு, எந்த வழக்கு? அந்த பண பரிமாற்ற வழக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி மேலே ஒரு வழக்கு இல்லை, செந்தில் பாலாஜி மீது பல நூறு கணக்கான வழக்குகள் இருக்கு. அதில் மிக முக்கியமான வழக்கு, நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் மீது வேலை வாங்கி தருவதாக பல நூறு கணக்கான கோடிகளை சுருட்டிய அந்த வழக்கு. அந்த வழக்கு நேற்று டெல்லி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் நேற்று செந்தில் பாலாஜி முன்வைத்தது என்ன அப்படின்னா, எனக்கு இந்த வழக்கில் இருந்து கொஞ்சம் தளர்வு கொடுங்க அப்படின்னு போய் கேட்டார். முதல்ல என்னது தளர்வு கொடுங்க ஐயா, டெய்லி என்ன கொண்டு போய் ஸ்டேஷனில் கையெழுத்து போட வச்சுட்டீங்க, நாலு தவறாத போய் நான் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டிருந்தா எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் என்கிட்ட முப்பத்தி ஒம்பது தொகுதியை கொடுத்துட்டாரு. கொங்கு மண்டலத்தில் முப்பத்தி ஒம்பது தொகுதியை கொடுத்துட்டு இந்த தொகுதிகளெல்லாம் வெற்றி பெற வைத்து முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டாந்து சட்டமன்றத்துக்கு உள்ள கொண்டு வந்து விடுவது உன்னுடைய வேலை அப்படின்னு என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு ஐயா. அதனால எனக்கு கடுமையான வேலைகள் இருக்கிறது. நீங்க சொன்ன வேலையே டெய்லி நாள் தவறாம போய் ஸ்டேஷன்ல நான் கையெழுத்து போட்டிருக்கேன். நீங்க வேணா ஸ்டேஷன்ல கூப்பிட்டு கூட கேட்டுக்குங்க, நான் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாத போய் கையெழுத்து போட்டிருக்கேன் ஐயா. அதனால எனக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் ரிலீஃப் கொடுங்க, இல்லைன்னா எங்க துண்டு சீட்டு முதலாளி என்கிட்ட கோச்சிக்குவாரு, கோச்சிக்கிட்டாருன்னா அப்புறம் எனக்கே சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாலும் சொல்லிடுவாரு, அதனால கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா அப்படின்னு போய் உச்ச நீதிமன்றத்தில் நேற்று போய் கையை கட்டி வாயை பொத்தி நின்று இருக்காரு செந்தில் பாலாஜி. சரிப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறோம், ஆனால் இந்த வழக்கில் நாங்கள் வந்துட்டு இடிக்கு வந்துட்டு ஏற்கனவே தகவல் கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட வழக்கில் கீழமை நீதிமன்றங்களில் செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பான விசாரணைகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்ற தகவல் எங்களுக்கு வேணும். அதே போல இந்த வழக்கில் இடி கொடுக்கின்ற ஆதாரங்கள் தான் மிக முக்கியமானது. அதனால இடிக்கு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம். இடி இன்னும் எங்களுக்கு சரியான தகவலை கொடுக்கல. இடி தகவலை கொடுத்த பிறகு கீழமை நீதிமன்றங்களில் உங்களுடைய செயல்பாடுகள், செந்தில் பாலாஜியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தகவல் எங்களுக்கு வந்த பிறகுதான் இந்த வழக்கினுடைய விசாரணையில உங்களுக்கு தளர்வு கொடுப்பதா அல்லது இதை தொடருவதா என்பதை பற்றி நீதிமன்றம் முடிவு செய்யும் அப்படின்னு நேற்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு இடியை இறக்கி அனுப்பிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு உண்மையிலேயே நேற்று நடந்த அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்துட்டு ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா செந்தில் பாலாஜி நீதிமன்றத்துக்கு நேற்று போனதற்கான காரணம், எப்படியாவது கொஞ்சம் தளர்வு வாங்கிடுவோம், இந்த ஸ்டேஷன்ல போய் டெய்லி கையெழுத்து போடுறது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு அவர் போய் தளர்வு கேட்டிருக்காரு. தளர்வு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்துட்டு நடக்குந்தாலும் நடக்கலனாலும் அதுக்கப்புறம் எப்போ திரும்ப இடி வந்து இங்கே நோண்டி அங்கே நோண்டி திரும்ப உச்சநீதிமன்றம் கூப்பிடுதோ அப்பதான் போக வேண்டி இருக்கும். அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இப்பொழுது இடி உறங்கி கொண்டிருந்தாலும் நீதிமன்றங்கள் உறங்கி கொண்டிருந்தாலும் இந்த வழக்கை பற்றின சிந்தனைகள் செந்தில் பாலாஜி கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன? நாலு தவறாம இந்த வழக்கு சம்பந்தமாக காவல் நிலையத்தில் போய் இவர் கையெழுத்து போடணும். இவர் கையெழுத்து போடும் போதெல்லாம் அந்த நபர்கள் கிட்ட வாங்கின பணம் இவருடைய நினைவுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். அந்த மக்களுக்கு செய்த பாவங்கள் இவருடைய நினைவுக்கு வந்துட்டு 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 போகும். இதற்காகத்தான் நீதிமன்றங்கள் இப்படிப்பட்ட ஸ்லோ பாய்சன் மாதிரி, இது வந்துட்டு உண்மையிலேயே ஸ்லோ பாய்சன் மாதிரியான ஒரு தண்டனை. இப்படிப்பட்ட தண்டனைகள் தான் உண்மையிலேயே ஒரு குற்றவாளியை சிந்திக்க தூண்டுவது. சிந்திக்க தூண்டுவது இப்படிப்பட்ட தண்டனைகள் தான். இந்த தண்டனை வந்துட்டு ஒரு நாள் நீ மிஸ் பண்ணாலும், ரெண்டு நாள், ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்லது தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளோ நீ மிஸ் பண்ணினா உடனே உனக்கு பிடிவாரண்ட் போட்டுருவாங்க. பிடிவாரண்ட் போட்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஆஜர்படுத்தி உடனே உனக்கு ஜெயிலில் கூட அடைச்சிருவாங்க. இதுவெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு குற்றவாளியை நீ தொடர்ந்து காவல் நிலையத்தில் போய் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா, இவருக்கு நாம சில பனிஷ்மெண்ட்டுங்களை கொடுத்து இவரை நம்ம பெயிலில் விட்டுருக்கோம். ஆனாலும் நீதிமன்றத்தை இவர் மதிக்கிறாரா, சட்டத்தை இவர் மதிக்கிறாரா, இவர் சொன்ன வேலையை சரியாக செய்கிறாரா கண்காணிப்பதற்காகத்தான் நீதிமன்றங்கள் தண்டனைகளை கொடுத்து அவர்களை பெயிலில் அனுப்புவது. இப்போ போய் அவங்க என்ன சொல்றாங்க, நீதிமன்றத்தில் பாலாஜி தரப்பு வழக்குரைஞர் நீதிமன்றத்தில் எடுத்து வைத்த வாதங்கள் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் கடமை தவறாமல் காவல் நிலையத்திற்கு சென்று கையெழுத்து போடுகிறார், வேண்டுமென்றால் காவல்துறை அதிகாரிகளை அழைத்து கூட கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் ஐயா அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி தரப்பு வழக்குரைஞர் நீதிமன்றத்தில் இப்படி ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கு தான் நீதிமன்றம் இந்த வழக்கில் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. கீழமை நீதிமன்றங்கள் இடி கொடுக்கின்ற ரிப்போர்ட்டு இது இரண்டும் நீதிமன்றத்துக்கு வந்த பிறகுதான் இந்த வழக்கை பற்றின அடுத்த கட்ட விசாரணை பற்றி பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால செந்தில் பாலாஜி தலையில தொங்கி பேரிடி விழுந்த மாதிரி தொங்கி போன மூஞ்சியோட சென்னை வந்து சேர்ந்திருக்கிறாரு செந்தில் பாலாஜி. இப்போ செந்தில் பாலாஜியினுடைய வழக்குல கீழமை நீதிமன்றங்கள்லயும் பல வழக்குகள் இருக்கு. இடி வழக்கு, இடி வழக்கு, தாக்கிய வழக்கு, அப்புறம் ஊழல் செய்த வழக்கு அப்படின்னு பல வழக்குகள் கீழமை நீதிமன்றங்கள்லயும் இருக்கு. இந்த நீதிமன்றங்கள்ல இருக்கிற வழக்குகளுடைய விசாரணைகள் கூட உச்சநீதிமன்றம் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கேக்குது. அதே வேளையில இடியை அழைத்து செந்தில் பாலாஜி விவகாரம் பற்றி நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பினால் இடி அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க?
இல்லை இல்லைங்க, அவரை வந்துட்டு தளர்வெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்பொழுது கரூர்ல நடந்த அந்த நாற்பத்தி ஒரு இறப்பு தொடர்பாக கூட செந்தில் பாலாஜி மேலதான் எல்லாரும் குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இவர் வந்துட்டு சும்மானு இருக்கிறது இல்லை ஏரியாவில், இவர் மிகப்பெரிய டானு, மிகப்பெரிய தாதா அப்படின்ற மாதிரி தான் இவர் எப்பவுமே காட்டிக்கிறாரு. அதனால இந்த வழக்குல தளர்வெல்லாம் கொடுக்க முடியாது. இந்த வழக்கு வேகமாக விசாரணைக்கு உட்படுத்தி இந்த வழக்கினுடைய விசாரணையை அறுபது நாட்களுக்குள்ள முடித்து வெளியிடுவதாக நீதிமன்றம் ஒரு தகவலை கொடுத்திருப்பதாக சொல்றாங்க. ஒருவேளை அது உண்மையாக இருந்தா அறுபது நாட்களுக்குள்ள இந்த வழக்குல தீர்ப்பு வெளியானா அது செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இந்த வழக்குல தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்றது சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். அது செந்தில் பாலாஜிக்கு பாதகமான தீர்ப்பு தான் வரும், சாதகமான தீர்ப்பெல்லாம் வர வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்ன நோக்கம் அப்படின்னா, இந்த வழக்கு முடியக்கூடாது, இந்த வழக்கு முடியக்கூடாது, குறைந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு ஜெயலலிதா வழக்கு மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டு போகட்டும், அப்படிதான் போகணும், இந்த வழக்கு அப்படிதான் நம்ம இழுத்தடிக்கிறோம் அப்படின்னு ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் எண்ணுகிறார்கள். இவர்களுக்கு நல்லாவே தெரியும் இது செந்தில் பாலாஜிக்கு பாதகமான தீர்ப்பு தான் வெளியாகும்னு. ஒருவேளை பாதகமான தீர்ப்பு வெளியாகி தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள போட்டாங்கன்னா அதுவே திமுகவுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆயிடும். அதனால இந்த வழக்கை முடிந்த வரைக்கும் நம்ம இழுத்து கொண்டு போகணும், அதுதான் நமக்கு நல்லதுன்னு ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் முழுமையாக எண்ணுகிறார்கள். ஆனா இன்னும் அறுபது நாட்களுக்கு உள்ளாக இந்த வழக்கின் விசாரணை முடித்து தீர்ப்பு கூற இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை அப்படி நடக்கின்ற பட்சத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது நாம ஏற்கனவே பல காணொலிகள்ல சொல்லியிருக்கோம், செந்தில் பாலாஜி போல இன்னும் பல அமைச்சர்கள் இருக்காங்க, குறிப்பாக ஐந்து அமைச்சர்கள். அந்த ஐந்து அமைச்சர்கள் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்திற்கு உள்ள தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் முன்கூட்டியே இவர்களை கண்டிப்பாக நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குகளின் விசாரணையை கொண்டு இவர்களை சிறைப்படுத்தி விடுவார்கள். இதுதான் வந்துட்டு நடக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது போலதான் செந்தில் பாலாஜிக்கு அறுபது நாட்கள் கெடு கொடுத்திருக்கிறார்கள். இந்த அறுபது நாட்களுக்கு உள்ள செந்தில் பாலாஜியினுடைய இந்த வழக்கில் தீர்ப்பு வெளியாகி செந்தில் பாலாஜியை சிறைக்கு உள்ள கொண்டு போய் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இது நடந்து விட்டால் கொங்கு மண்டலம் அரோகராதான், கொங்கு மண்டலம் அரோகராதான். செந்தில் பாலாஜி இருந்தாலும் கொங்கு மண்டலம் அரோகராதான், அது வேற. அந்த ஒன்று ரெண்டு சீட்டு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
செந்தில் பாலாஜியினுடைய அயோக்கியத்தனம் வந்துட்டு விவரிக்க முடியாத ஒரு அயோக்கியத்தனம். ஏன்னா போக்குவரத்து துறை வழக்கு மட்டும் இல்லை, இன்னும் டாஸ்மார்க் வழக்கு இருக்கு, மின்சாரத்துறையில வழக்கு இருக்கு, இந்த மாதிரி பல வழக்குகள் செந்தில் பாலாஜி மேல இருக்கு. அதைத்தான் வந்துட்டு நீதிமன்றம் கேட்டு இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களில் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது, இடிக்கு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், அந்த நோட்டீஸுக்கு அவங்க என்ன பதில் கொடுக்க போறாங்க, இதுவெல்லாம் எங்களுக்கு தெளிவான பிறகுதான் இந்த வழக்கில் நாங்கள் அனைத்தையும் ஆராய்ந்துதான் இதற்கான தீர்ப்பை வந்துட்டு எங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் கேட்கிற மாதிரி தளர்வுகள் எல்லாம் இப்போ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி செந்தில் பாலாஜி தலைமையில அப்படி நச்சுன்னு ஒரு கொட்டை கொட்டி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. போய் கொடுத்திருக்கின்ற வேலையை ஒழுங்கா பண்ணு, அந்த வேலையை ஒழுங்கா பண்ண பிறகு அதற்குள்ளாக கீழமை நீதிமன்றங்களில் உங்களுடைய செயல்பாடு, அதன் பிறகு ஈடி கொடுக்கின்ற விளக்கம், இதுவெல்லாம் வந்த பிறகு உங்களை நாங்களே அழைப்போம், அப்போ வந்து நீங்க நீதிமன்றத்தில் ஆஜராகுங்க, இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டத்தை பற்றி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. எது எப்படியோ செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு இந்த வழக்கு முடியக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த வழக்கின் மீது கவனம் செலுத்த வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இந்த வழக்கின் மீது அமித்ஷாவினுடைய பார்வை பட்டால் அறுபது நாட்களுக்கு உள்ளாகவே கூட தீர்ப்பு வெளியாகலாம். அப்படி வெளியாகின்ற பட்சத்தில் அஞ்சு கட்சி அமாவாசைக்கு ஜெயிலு உறுதியாயிடும். அதன் பிறகு அடுத்த நான்கு அமைச்சர்களுடைய வேலையை துரிதமாக முடிச்சு இந்த ஐந்து அமைச்சர்கள், நான் சொன்னேன் இல்லையா ஐந்து அமைச்சர்கள், இந்த ஐந்து அமைச்சர்களையும் வேகமாக கொண்டு போய் உள்ள போட்டு மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் நடக்கும். தேர்தலில் திமுகவும் தோற்கும். அதுக்கப்புறம் இவர்கள் அதிகாரத்தை இழந்து போய் உட்காருவாங்க. அதன் பிறகு இவர்கள் மீது இருக்கின்ற எல்லா வழக்குகளையும் நோண்ட ஆரம்பிப்பாங்க. இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது, நடக்காதுன்னு சொல்ல முடியாது, நடக்கும். ஆனால் இவர்களிடம் இருக்கின்ற அந்த அதிகாரம் முதல்ல பறிக்கணும். இந்த அதிகாரத்தை தேர்தல் மூலமாக தான் பறிக்க முடியும். நீங்களும் நானும் எண்ணுவது போல ஒரு நொடியில் நடக்கின்ற வேலையில் மக்கள் நினைத்தால் அந்த தேர்தல் நாளில் ஒரே நாளில் மாற்றிடுவாங்க. என்ன நடக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், செந்தில் பாலாஜி தேர்தல் களத்தில் நிற்பாரா அல்லது கம்பியை போய் மீண்டும் எண்ணுவாரா? எது நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.